Hi friends, welcome to Simple Vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரசம் தான் எப்படி வைக்கலான்னு பார்க்க போகிறோம். இந்த ரச ரெசிபி வந்து ரொம்பவே புது சுவையை கொடுக்கும் உங்களுக்கு. எத்தனையோ வகை ரசம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செய்யலாம். நானும் வேறொரு புது டேஸ்ட்டில் தான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன் இந்த ரசம். அதனால் வீடியோ வந்து கண்டிப்பாக முழுமையாக பார்த்துட்டு இந்த ரச ரெசிபிக்கு என்னென்ன பொருள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன்னு கண்டிப்பாக பார்த்துட்டு வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டிஃப்ரெண்ட்டான புது சுவையான ரச ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். எதுக்காகனா தக்காளியை நம்ம வந்து அப்படியே கரைக்க போகிறதில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு கரைச்சி எடுக்க போகிறோம். இப்படி செய்கிறனால இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு புது சுவையை கொடுக்கும் ரசம் வந்து. இப்போது பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்திட்டு மூணு பழுத்த தக்காளியை சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா நல்லா தக்காளி வந்து மேல் தோலெல்லாம் வெடித்து தனியாக கலண்டு வர மாதிரி நல்லா வெந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு முக்கியமான பொருள், ரொம்பவே இந்த ரசத்துக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய முக்கியமான பொருளை வந்து தட்டி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு இடி உரலில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திட்டு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதோட ஒரு வரமிளகாய் வந்து காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்திக்கலாம். இதோட கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்திட்டு பத்து பல் பூண்டு வந்து தோல் வந்து எடுக்கக்கூடாது, தோல் எடுக்காமல் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா தரிசு தரிசாக வர மாதிரி ரொம்ப நெகு நெகுன்னு தட்டாமல் ஒன்று ரெண்டுமா நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்க வேணும். ரசத்துக்கே ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது இந்த சீரக மிளகு பூண்டோட மணம்தான். இப்போ நல்லா தட்டியாச்சு. இது அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ ஊற வச்சதை நல்லா கையால் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளியும் சரி புளியும் சரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. இப்போது நான் கரைச்சிட்ருக்கிற பாத்திரத்தில் வர அளவுக்கு மட்டும் நான் ரசம் வைக்கிறனால இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு புளிப்புத்தன்மை அதிகமாக வேணும்னா கொஞ்சம் புளி வந்து ஜாஸ்தியாக சேர்த்திக்குங்க. ஒவ்வொருத்தரும் அதிக புளி சேர்த்திக்குவாங்க, ஒவ்வொருத்தரும் கம்மியான புளி எடுத்துக்குவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி வந்து வேக வச்சோம்ல, அது வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ மேல் தோல் வந்து பாருங்கள், அப்படியே எடுத்த உடனேயே தனியாக கலண்டு வருது. இப்போ மேல் தோல் வந்து தனியாக உளிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த டேஸ்ட்டில் செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து புது சுவை கொடுக்கும் ரசம் வந்து. கண்டிப்பாக தக்காளி வந்து வேக வச்சு ரசம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தக்காளியோட மேல் தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ கையால் பிசைஞ்சிக்கலாம். நல்லா வெந்தங்காட்டி தக்காளி வந்து சாஃப்டான முறையில் இருக்கும். நீங்கள் பிசைக்கும் போதே ஈஸியான முறையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இது இதோட என்னென்ன பொருள் வந்து சேர்த்தலான்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லா பொருளும் ஒன்றா சேர்த்தி தான் கரைச்சி வச்சு தாளிக்க போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரசம் வந்து புது சுவையை கொடுக்கும். இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிற ர புளியை வந்து இந்த தக்காளியோட நம்ம சேர்த்திக்கலாம். கரைச்சி நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம் புளியை. தக்காளி எசன்ஸோடு இதையும் கலந்துக்கலாம். இப்போ நல்லா புளி வந்து கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதோட இந்த ரசத்துக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு இப்போ தட்டி வச்ச சீரகம், மிளகு, பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை உள்ள விழுதை வந்து இதோடையே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதோட மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி வந்து பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்திக்கலாம். மல்லித்தழையை சேர்த்திட்டு பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் வந்து ஒரு துண்டு சேர்த்திக்கலாம். தூள் பெருங்காயத்தோட கட்டி பெருங்காயம் சேர்த்தும் போது ரசம் வந்து ரொம்பவே சுவையாக சுவையாக இருக்கும். இப்போ இதோட மஞ்சள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்திட்டுக்கலாம். சேர்த்திட்டு கையாலேயே எல்லா பொருளையும் ஒன்றா கலந்து நல்லா கரைச்சி விட்டுக்க வேணும். இப்போ ரொம்பவே இந்த ரசம் வைக்கிறது ஈஸியான முறையில் இருக்கும். நீங்கள் எல்லா பொருளும் ஒன்றா கலந்தாச்சு. இம்ம தாளித்து இந்த ரசத்தை ஊற்றுனோம்னா ரொம்ப சூப்பரான முறையில் ஈஸியான முறையில் ரசம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாங்க தாளிக்கலாம். அதுக்காக அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இதில் வரமிளகாய் வந்து ரெண்டு கிள்ளி சேர்த்திக்கலாம். வரமிளகாய் நல்லா பொரிஞ்ச உடனே இதில் கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்திட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச மிட்டி தாளிக்கிறதுக்கு வந்து இவ்வளோ தான் தேவையான பொருள். இப்போ வந்து இதில் கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை வந்து இதோட சேர்த்திக்கலாம். இப்போ ரசக்கலவையை வந்து சேர்த்திட்டு கொதிக்க விட தேவையில்லை. நல்லா நுர வந்த உடனேயே நாம் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே தக்காளி வந்து நாம் வேக வச்சு தான் கரைச்சி விட்டுருக்குறோம். அதனால் பச்சை வாசம் அடிக்க வாய்ப்பில்லை. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நுர வர அளவுக்கு அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நுர வந்து லைட்டாக கொதிக்க வர ஸ்டேஜில் ஆகும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்க வேணும். அப்போ தான் ரொம்ப சூப்பரான முறையில் இருக்கும். ரொம்பவே சுவையான முறையில் வித்தியாசமான டேஸ்ட்டில் ரசம் வந்து ரெடி ஆயிருச்சு. ரசப்பிரியர்களுக்கெல்லாம் இந்த வித்தியாசமான சுவையில் ரசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் இந்த டேஸ்ட்டில் தான் ரசம் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு இது வந்து புது சுவையில் இருக்கும். பல சுவையில் ரசத்தை சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த ஆரோக்கியமான ரசத்தை ஒரு தடவை இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு புது ரெசிபியோட பார்க்கலாம். ஓகே, பாய்.